வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே கிறிஸோட பாட்டி தெளிவாக சொல்லிடுறாங்க, இனிமேல் கிறிஸை பார்க்க வர்றதோ பேசுறதோ வேண்டாம் முத்து, இதோட நிப்பாட்டிக்கோங்க. என்னுடைய மகளுக்கு நீங்கள் கிறிஸுக்கிட்ட பேசுகிறது சுத்தமாக பிடிக்கல, அதனால தான் உங்களிடத்துல நான் வந்து கடைசியாக உங்கள் வீட்டில் உங்கள் மனசையும் உங்கள் வீட்டம்மா மீனா மனசையும் கஷ்டப்படுத்த மாதிரி போயிடுச்சு. அதனால் நீங்கள் இனிமேல் பட்டு என் பேரனை பார்க்காதீங்க, பேசாதீங்க, பழகாதீங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்தூர் அப்படியே கண் கலங்கிருந்தார். ஏம்மா சின்ன பையனை பார்க்கவும் கூடவா கூடாது அப்படிங்கிறாங்க. முத்து அவங்க அம்மாவுக்கு அதை பிடிக்கலப்பா, வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலில் விடாமையே திருப்பி கூப்பிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு முத்து ரொம்பவே அழுதுடுறாரு. அழுதுட்டு நிற்கிறாரு. அந்த நேரத்தில் அண்ணாமலை கால் பண்ணி, முத்து நான் காரில் கண்ணாடியை வச்சுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் எடுத்துகிட்டு வாப்பா அப்படிங்கிறாங்க. உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழுத முகத்தோடு போய் கண்ணாடி எடுத்து கொண்டு கொடுக்காங்க. அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, முத்து என்னை வந்து விடையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்து இப்போ என்னப்பா இப்படி இருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்லப்பா அப்படின்னு சொல்லி பொசு பொசுன்னு அழுதுடுறாரு. உடனே ஏன்ப்பா அழுற, என்னாச்சு சொல்லு சொல்லு முத்து அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு, அப்பா நானும் மீனாவும் கிறிஸ் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன்ப்பா, ஆனால் கிறிஸை வந்து பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்கப்பா அப்படிங்கிறாங்க. என்ன அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்களா இல்லை அவங்க பாட்டி ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நேர்லேயே பார்த்தேன் அவங்க பாட்டியையும் கிறிஸையும் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா நீ வேலை பார்க்குற இந்த ஸ்கூலில் தான்ப்பா கிறிஸ் படிக்கிறான் அப்படிங்கிறாங்க. அது எப்படிடா அவன் கிராமத்துலலாம் இருக்கான் அப்படிங்கிறாங்க. அதான்ப்பா எனக்கு தெரியல, நான் கடைசியாக அவங்க வீட்டுக்கு போகையில் வீடு பூட்டி கிடந்துச்சு, எங்கேயோ போயிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவன் பார்க்குறேன் இங்கே படிக்கிற யூனிஃபார்மோடு வந்து நின்றான். அதை பார்த்துட்டு நான் ஷாக்காகி போய் கேட்கும்போது அவங்க இப்படி சொல்கிறாங்கப்பா, நான் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. டேய் அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் மீனாவும் நீனும் பேசுகிறது சுத்தமாக பிடிக்கல. அப்படி இருக்கும்போது சரி நானும் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு உன் வேலையை பாரு முத்து, அதான் சரியான இதாக இருக்கும். அவங்க பிள்ளை யார்கிட்ட பேசணும் பழகணும் அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. அதனால் நீ கவலைப்படாத, உனக்கு மனசு சங்கடமாக தான் இருக்கும். நீ யாருக்கு மேலேனாலும் அதிகப்படியான அன்பை வைப்ப, ஒரு முறை பார்த்துட்டாலும் கூட அந்த ஆளுக்கு அவ்வளோ உதவி செய்யணும்னு நினைப்ப. சரி அதை அவங்க புரிஞ்சுக்கிடலை, அதை நினச்சி நீ வந்து நினைச்சக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, நீ அடுத்தாப்புல என்ன செய்யணும்னு தான் யோசிக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரிப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போது அண்ணாமலைக்கு ரொம்ப யோசனையாக இருக்குது. இந்த முத்து எல்லாருக்கும் உதவி செய்வான், மீனாவும் கிட்டத்தட்ட அப்படி தான். ஆனால் இவங்க மனசை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னா அப்போ அதில் ஏதோ ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே தோணுது. அந்த அம்மாவும் பார்க்கும்போது ரொம்ப சாந்தமான குணமாக தெரியுது. ஏன் இப்படி சொல்கிறாங்க கிறிஷ் வந்து எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், 2 தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எத்தனை கிளாஸ் இருக்குதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் கேட்குறாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்டில் எத்தனை கிளாஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. சார் ஒரு 5 கிளாஸ் இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. 5 கிளாஸ் இருக்கா, சரி ரைட்டு. அந்த ரிஜிஸ்டர்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணா இருக்குது சார் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எடுத்து வரிசையாக அண்ணாமலை பார்க்குறாங்க, கிறிஷ் வந்து எந்த கிளாஸ் படிக்கிறான்னு சொல்லிட்டு. அவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஏ கிளாஸ் படிக்கிறான். ஓ, செகண்ட் ஏ கிளாஸ் படிக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு நேராக ஹெச்எம்கிட்ட போகிறாங்க. சார் வணக்கம், நான் இங்கே புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. உங்களை தான் நல்லா தெரியுமா சார், சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. சார் ஒன்றும் இல்லை, இந்த கிறிஷுங்கிற பையனை பற்றிய முழு தகவல் தெரியணுமே அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சார் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச பையன் தான் சார், அவங்க திடீர்னு இங்கே மாறி வந்துட்டாங்க. அவங்களுக்கு அம்மா வந்து தூரத்தில் எங்கேயோ இருக்காங்கன்னு சொன்னாங்க. திடீர்னு அவங்க அம்மா தான் வளர்க்காங்க வைக்காங்கன்னு சொல்லுதாங்க. ஆனால் இங்கே யார் பேரண்டாக வரான்னு கொஞ்சம் தெரியணும் சார் அப்படிங்கிறாங்க. அப்படியா, அதில் போன மாதம் பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுருந்தோம், அதில் கையெழுத்து போட்டவங்க எதை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த ரிஜிஸ்டரை பார்க்குறாங்க, அதில் கையெழுத்து போட்டிருக்கு கல்யாணின்னு சொல்லிட்டு. அப்போ கல்யாணி தான் கிறிஸோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ ரைட்டு, அவங்க அம்மா தான் பராமரிக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. டேய் முத்து, அவங்க பாட்டி சொல்லுது எல்லாமே உண்மை, கிறிஸோட அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன மாதம் நடந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் கூட அவங்க அம்மா தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவனை நீ பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீ ஸ்கூலில் வா, கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்துக்க அப்படிங்கிறாங்க. சரிப்பா, ஆனால் இன்றைக்கி அவன் பள்ளிக்கூடத்துக்கு வரலப்பா, அவங்க பாட்டி திரும்பி கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ இன்றைக்கி வரலையா அப்படிங்கிறாங்க. வந்தான்ப்பா, என்னை பார்த்தோன்னே பேசக்கூடாதுன்னு கூட்டி போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ தான் அண்ணாமலை நினைக்காங்க, முத்து வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிறான், நாளைக்கு அந்த கிறிஷ் எங்கே இருக்கான், அவங்க பாட்டி எங்கே குடியிருக்காங்க, எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரியணும், தெரிஞ்சு கண்டிப்பாக முத்துக்கு சொல்லணும். அவன் போகிற அந்த கிறிஷ் போகிற வழியிலையாவது முத்து காருக்குள்ளே உட்காந்தாவது பார்த்துக்கிடட்டும். முத்தும் மீனாவும் அவங்க அவங்க மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் என் நண்பன் பரசு குடும்பத்துக்காகவும் முத்து எவ்வளவோ செஞ்சுருக்கான், ஏகப்பட்ட பேருக்கு செஞ்சுருக்கான். ஆனால் அவன் மனசை கஷ்டப்படுறதை நம்ம அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்காங்க. உடனே அண்ணாமலை வழக்கம் போல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க இங்கே பள்ளிக்கூடத்தில். அங்கே மீனா பூ வியாபாரத்தெலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. முத்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. அங்கே வந்த மீனா, என்னங்க என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி நான் கிறிஷை பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. எங்க பார்த்தா சந்தோஷமாக தானங்க இருக்கணும், ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மீனா, கிறிஷ் எங்கே படிக்கான்னு தெரிஞ்சால் நீ ஷாக் ஆயிடுவ அப்படிங்கிறாங்க. எங்கெங்க அப்படிங்கிறாங்க. வேறங்க, அப்பா வேலை பார்க்குற ஸ்கூலில் தான் அப்படிங்கிறாங்க. ஏங்க அங்கே நிறைய ஃபீஸ் இருக்குன்னு சொன்னாங்க, அது பெரிய ஸ்கூல்லங்க அப்படிங்கிறாங்க. அதான் படிக்கிறான்.
அங்கேயும் நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கூப்பிட்டு போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்துட்டாங்களாம், எங்கேயோ ஃபாரினில் இருந்தாங்கன்னு சொன்னாங்களா, அவங்க வந்துட்டாங்களாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க நல்லா இருந்துட்டு போகட்டும், சரிங்க கிருஷ்ணன் நம்ம பார்க்க போகலாமா அப்படிங்கிறாங்க. உடனே நான் பார்க்கக்கூடாது நீ பார்க்கக்கூடாது அவங்க பாட்டி சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம பார்க்கணுன்னா நம்ம ஸ்கூலில் போய் தள்ளி நின்றுக்கிட்டு காரில் உட்காந்து பார்த்துக்கிட வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் என்னங்க அவனை பார்க்காம இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரிங்க நாளைக்கு காலையில் நம்ம போவோம், எப்படியும் ஸ்கூல் வாசலில் அவன் இறங்கி நடந்து போவான்ல, அப்போ பார்த்துக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான், சரி நாளைக்கு காலைல போவோம் அப்படின்ட்டு இருக்காங்க. இதுக்கு தான் நீங்கள் மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா, ரொம்பவே மனசு கஷ்டமாகி போச்சு. கிருஷ்ணன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்துருக்கோம், அவனை தூக்க கூட முடியல அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குது. அவங்க பேசக்கூட கூடாதுங்கும் போது அந்த பையனாலையும் நம்மகிட்ட பேசாமல் இருக்க முடியல. என்னை பார்த்தோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையாக கூப்பிட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மீனா, அதான் எனக்கு இன்றைக்கி வண்டிக்கு போகிறதுக்கே பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஏங்க தினம் வண்டிக்கு போக தான் சரிங்க, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறத பற்றி தப்பு ஒன்றும் இல்லைங்க. உங்கள் பாட்டில் இன்றைக்கி ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு பிடிச்சமான சிக்கன் குழம்பு வச்சு தரேன், சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு உங்கள் பாட்டில் தூங்குங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே சரி மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து மொட்டை மாடிக்கு போகிறாரு. பின்னாடியே ரவி போகிறாரு. என்னடா ஒரு மாதிரி இருக்கேன்னு சொல்லி அண்ணி சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. டேய் நல்லா தான்டா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணன் நினைத்து வருத்தப்படாத, அவன் வந்து நம்ம வீட்டு பிள்ளையாகணும்னு நினச்சா நடந்தால் சந்தோஷம்தான், நடக்கலைனாலும் அதுக்கு வருத்தப்பட்டு என்ன செய்ய போகிற, அது வேறு ஒருத்தவங்க வீட்டில் உள்ள பையன், சரிதானா, எது நடக்குமோ அது நடக்கும், கவலைப்படாத முத்து அப்படிங்கிறாங்க. சரிடா விடு அப்படிங்கிறாங்க. இங்கே அண்ணாமலை மொட்டை மாடிக்கு வராங்க. அப்பா நீ எப்போ வந்த அப்படிங்கிறாங்க. இப்போ தாண்டா ஆட்டோவில் வந்தேன், வந்தோடனே பார்த்தேன் அவன் கார் நின்றுச்சு, முத்தங்கம்மான்னு சொல்லி மீனாட்ட கேட்டேன், மொட்டை மாடியில் நிற்காங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்தேன். கவலைப்படாத முத்து, நாளைக்கு அந்த கிரிஷ் எங்கே இருக்கான் ஏது இருக்காங்கிற தகவல் நான் உனக்கு சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. அது எப்படிப்பா அப்படிங்கிறாங்க. அப்படி தான் அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது. அண்ணாமலை அன்னைக்கு பொழுதுக்கு வேலை கிடையாது, ஆனாலும் ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்காங்க. கிரிஷ் எப்போ வரான் அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்க்கு போட்டு உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்க. கிரிஷை கொண்டு விட்டுட்டு அவங்க பாட்டி கிளம்புதாங்க. பின்னாடியே அண்ணாமலை போகிறாங்க. இங்கே ரோகிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு சரி இன்றைக்கி போய் வீட்டில் போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு ரோகிணியும் அவங்க அம்மா வீட்டுக்கு முன்னக்கூட்டியே போயிருந்தாங்க. இங்கே அந்த அம்மாவை ஃபாலோ பண்ணி வராங்க. கரெக்டாக வந்து அந்த வீடு தெரிஞ்சிருது. தெரிஞ்சோடனே வீட்டுக்குள்ளே போனோடனே, கல்யாணி நீ எப்போ வந்த அப்படிங்கிறாங்க. இப்போ தான் வந்தேன். ஏம்மா தேவையில்லாத வேலை பார்த்துட்ருக்க, நான் உன்னை என்ன சொன்னேன், கிறிஷை வந்து அந்த ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம், நம்ம வேறு ஸ்கூலில் சேர்த்துடலான்னு சொன்னோம்ல அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே கரெக்டாக வந்து அண்ணாமலை வந்துடுறாங்க. என்ன ரோகிணி வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கும்போது எப்படி சேர்க்க முடியும், ஒவ்வொரு ஸ்கூலாக மாற்றிக்கிட்டு இருக்க முடியுமா, ஒரு வருஷத்துல எத்தனை ஸ்கூல் சேர்ப்ப, உன் பையன் வந்து உன் பக்கத்தில் இருக்கணும்னு சொல்லி தானடி இங்கே கொண்டு சேர்த்த, இப்போ எங்கே கொண்டு சேர்க்கணுங்க அப்படிங்கிறாங்க. இதுவே எனக்கு பக்கம் கிடையாது, தூரம் தான். இந்த ஸ்கூலில் போய் எங்கள் மாமனார் வந்து வேலை செய்கிறான்னு நினச்சி கூட பார்க்கல.
அதுபோக இந்த முத்து கண்ணெலாம் நீ பட்டுட்ட, இன்னும் அவ்வளோதான், அந்த மீனாவும் வந்துடுவா, அதை கிறிஸ்டிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா கிறிஸ்டினத்தையாவது உளறிடுவாம்மா, சரி கிடையாது, என் வாழ்க்கை வம்பா போகும் அப்படிங்கிறாங்க. உன் வாழ்க்கைக்காக நீ கிறிஸ் வாழ்க்கையை வம்பாக்க போகிறியாடி அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட அண்ணாமலை இனிமேலும் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத நம்ம வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்காமல் தான் சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இவங்க ரெண்டு பேரும் எடுக்கிறது ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துடுறாரு. எடுத்துகிட்டு அவங்க கவனிக்கவே இல்லை. ஏன்னா கதவு திறந்தே தான் இருக்குது, அண்ணாமலை உள்ளே வந்தது கவனிக்கவும் இல்லை, இவங்க பேசுகிறது உணர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அதை ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு வெளில வந்து ரொம்ப ஷாக் ஆகிடுறாரு. அப்போ இந்த ரோகிணி வந்து தான் கிறிஸ்டோட அம்மாவா, அப்போ கல்யாணின்னு கையெழுத்து போட்டிருக்கு, அப்போ இந்த பிள்ளை தான் கல்யாணியா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. அதையே நினச்சிட்டு இருக்கும்போது டவார்னு அண்ணாமலைக்கு நெஞ்சு வலிக்குது மாதிரி ஆயிடுது. ஐயோ நெஞ்சு வலிக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிச்சிட்டு இருக்கும்போது மீனா வந்துடுறாங்க. மாமா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. நல்லா குத்திடுது. உடனே வீட்டில் பார்க்குறாங்க, யாரும் இல்லை. மாமா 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 வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை கூப்பிட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கேருந்து முத்துக்கு கால் பண்ணி சொல்லுதாங்க, எங்க உங்கள் அப்பாவுக்கு திடீர்னு இப்படி ஆகி போச்சு, எனக்கு தெரிஞ்ச ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்துருக்குங்க அப்படிங்கிறாங்க. எல்லோரும் அலறி அடிச்சுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. இங்கே ரோகிணிக்கும் மனோஜ் தகவல் சொல்லிடுறாரு, எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சு வா அப்படின்ட்டு. எல்லோரும் ஆஸ்பத்திரியில் நிற்காங்க. அண்ணாமலை கண்ணு முழிக்கலை. கண்ணை முழிச்சு பார்க்காரு. இங்கே ரோகிணி தலைமாட்டில் நிற்காங்க, எல்லோரும் இருக்காங்க. அப்படியே அண்ணாமலை அழுகுறாங்க. அண்ணாமலை எது நினச்சி அழுதாங்கன்னா, இந்த குடும்பத்தையே ஏமாற்றிட்டு அவள் பாட்டில் நிற்காளே, இந்த குடும்பம் உண்மைன்னு தெரிஞ்சால் என்ன ஆக போகுது, இந்த விஜயா வேறு ரோகிணி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காளே, பெரிய பணக்காரி அப்படின்னு சொல்லி இந்த மனோஜ் வேறு வாழ்ந்துட்டுருக்கானே, உண்மை நிலை தெரிஞ்சால் அந்த விஜயா அந்த பிள்ளைய வாழ வைப்பாளா அப்படின்னு சொல்லி பல குழப்பத்தில் அவர் முழிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ அங்கிள் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரோகிணி கேட்குறாங்க. ரோகிணிகிட்ட பேசவே சுத்தமாக அண்ணாமலைக்கு பிடிக்கல. உடனே மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. மாமா உங்களை 2 நாளைக்கு இங்கே இருக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. 2 நாள் நாங்கள் இருந்தோம்னா ஃபீஸ் நிறைய போட்டுருவாங்க, பணம் நிறைய செலவாகும், அதனால் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்லுதாரு, அப்பா எவ்வளோ பணம் செலவாயிட்டாலும் பரவாயில்லப்பா, உன் நலன் தான்ப்பா முக்கியம், நீ நல்லா ஆனப்புறம் வீட்டுக்கு போகலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. டேய் முத்து எனக்கு ஒன்றும் இல்லைடா அப்படிங்கிறாங்க. உடனே டாக்டர் வராரு. வந்து பார்த்துட்டு அவருக்கு ஒன்றுமே இல்லை, எதையோ ஒன்று ரொம்ப சிந்திச்சிருக்காரு, இனிமேல் போட்டு அவர் ரொம்ப கோபமும் படக்கூடாது, ரொம்ப சிந்திக்கவும் கூடாது, அதை நீங்கள் எல்லாருமே அவருக்கு சொல்லி புரிய வைங்க. ஏன்னா வயசு குறிப்பிட்ட வயசு ஆயிடுச்சு, இன்னும் பேரனோ பேத்தியோ பார்த்துட்டா அவரோட வாழ்க்கை முழுமடையும், அதுக்கு நீங்கள் பையன் மாதிரி நீங்கள் அதுக்கு இது பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை சுருக்கிக்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, ஏன்பா என்னாச்சு, இந்த மீனா சாப்பாடை சாப்பிட்டு எதுவும் செமிக்கலையா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, ஏய் அப்பாவுக்கு ஏதாவது ஆனால் மீனா சாப்பாடு தான் இது பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏய் என்னடி அவர் கொடுத்து தொலைச்ச அப்படிங்கிறாங்க. அத்தை நான் ஒன்றுமே கொடுக்கல, நான் வந்ததே அப்போந்தான், மாமா ஒரு மாதிரி இருந்தாங்க, என்னென்னு கேட்டு கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க என்னங்க ஆச்சு அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, எனக்கு என்ன நடந்தாலும் பொறுப்பு நான் மட்டும்தான், மீனாவோ யாரோ கிடையாது. வீட்டில் நான் மட்டும்தான் இருந்தேன். எனக்கு அப்புறம் தான் மீனா வந்தா. நான் ஒரு மாதிரி இருந்தேன்னா உடனே கொண்டு சேர்த்துட்டா. டாக்டர் சொல்லி நீ கேட்கல, மீனா மட்டும் கரெக்டான நேரத்துக்கு கூட்டி வரல அப்படின்னா என்ன நீ பார்த்துருக்க முடியாது. நீ நியாயப்படி நன்றி சொல்லணும்னா மீனாவுக்கு தான் சொல்லணும். ஆனால் மீனாவை நீ குறை சொல்கிற இடத்துல நீ பண்ணாத அப்படின்ட்டு இருக்கும்போது என்ன தான் செய்துங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றுமில்ல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் இருந்து முத்து முன்னாடி அண்ணாமலை அப்படியே அழுகிறாரு. அழுத உடனே என்னப்பா அழுற அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, நீ ரொம்ப கோவக்காரன்டா, உனக்கு ஒன்று தெரிஞ்சால் நீ எந்த முடிவு எடுப்பேன்னு எனக்கு தெரில அப்படிங்கிறாங்க. உடனேப்பா நீங்கள் என்னப்பா சொல்ல வர, இப்போ வேறு உனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நீ எதையுமே கண்டதுக்கு எழுதி யோசிக்காதப்பா, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, நான் உன்கிட்ட தனியாக பேசணும்டா அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. டேய் மொட்டை மாடிக்கு வாடா அப்படிங்கிறாங்கப்பா, பனி நிறைய விழுதுப்பா வேணாம்ப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை நீ வா அப்படிங்கிறாங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அவனை எதுக்குங்க நீங்கள் மொட்டை மாடிக்கு கூப்பிடுறீங்க, நீங்கள் ரூமில் வந்து தூங்குங்க அப்படிங்கிறாங்க. விஜயா, நான் முத்துட்ட தனியாக பேசணும், அதுவும் முத்துட்ட மட்டும் பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னத்தை பேச போகிறான்னு தெரியலையே, ஒரு வேளை வந்து குடும்ப சொத்தை உயில் கீழ் அவன் பேரில் எழுதி கொடுத்துருவாரு என்னன்னு புரியல. டேய் மனோஜ், நீ உங்கள் அப்பா கூட போடா அப்படிங்கிறாங்க. உடனே யாரும் வேண்டாம், நான் முத்துட்ட மட்டும் பேசணும் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, என்னதுனாலும் இவர் வந்து நம்மகிட்ட கேட்காம முடிவு எடுத்துருவார் அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு மனசுக்குள்ள தோணுது. ரெண்டு பேரும் மொட்டை மாடிக்கு போகிறாங்க. ஆனாலும் விஜயாவுக்கு என்ன பேசுவாங்க எது பேசுவாங்க கேட்கணுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணமாக இருக்குது. அப்போ முத்துக்கிட்ட அண்ணாமலை சொல்லுதாங்க, இங்கே பாரு முத்து, நீ ரொம்ப கோவக்காரன் தான், ஆனால் இந்த விஷயத்தில் நீ கோவப்படக்கூடாது. மொதல் ஒரு விஷயம் உனக்கு தெரிஞ்சிச்சு, அதில் நீ எப்படி அமைதி காத்தையோ அதே மாதிரி காக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா அப்படிங்கிறாங்க. ரோகிணி சொந்தமாக பார்லர் வைக்கலை, ஆனால் அந்த புள்ள வந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டே ஓனர் மாதிரி ஏமாற்றுது. அதை தெரிஞ்ச நம்ம ரெண்டு பேருமே சொல்லலை, இதையும் அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. வேற என்னப்பா, வேற என்ன விஷயம்ப்பா, அதை நினச்சி தான்ப்பா நீ உனக்கு இப்படி ஆகிட்டா அப்படிங்கிறாங்க. ஆமாடா முத்து, அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் விஜயா கேட்டுன்னு இருக்காங்க. அவன் சொந்த பார்லர் இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க. இன்னொன்று என்னது இவ வந்து இதோட பெருசாக மறைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி விஜயாவுக்கு மேலும் கடுப்பு. இங்கே அண்ணாமலை சொல்ல ஆரம்பிக்காங்க, அப்பா என்னப்பா முடியலன்னா விட்டுருப்பா அப்படிங்கிறாங்க. டேய் இந்த ரோகிணி ஏற்கனவே கல்யாணம் ஆன பிள்ளை அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாவுக்கு உன் கல்யாணம் ஆன பிள்ளையா, ஓ வெளிநாட்டில் இருந்தாங்க அப்படி இவங்க பணக்காரங்க, அப்போ அவள் ஏற்கனவே கல்யாணம் முடிச்சிட்டாளா, இது இப்போ மனோஜ் ரெண்டாவது மாப்பிள்ளை தானா அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே வேறு மாதிரி சிந்திக்காங்க. எங்கேப்பா நீ என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறா. ஆமாடா, இந்த ரோகிணி வேறு யாரும் இல்லை, கிறிஷோட அம்மா தான் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோவையும் ஃபோட்டோவையும் பாரு அப்படின்னு சொல்லி முத்துட்ட காமிக்காங்க. காமிச்சிக்கிட்டு இருக்கும்போதே விஜயாவுக்கு பொறுமை தாங்கலை. எங்கே ஏன்டி காமிங்க அப்படின்னு சொல்லி செல்லை வாங்கி பார்க்காங்க. பார்த்த உடனே விஜயாவுக்கு சரியான கடுப்பாயிருது. அந்த செல்லை எடுத்துகிட்டே மனோஜ் வெளில வாடா ரூம் விட்டு அப்படிங்கிறாங்க. உடனே என்னம்மா அப்படிங்கிறாங்க. இதை நீ செல்லை பாருடா அப்படிங்கிறாங்க விஜயா. செல்லை பார்த்துட்டு ஒன்றும் ஓடலை. அந்த செல்லை வாங்கி ரவி பார்க்குறாரு. ரவி பார்த்துட்டு டேய் என்னடா இது அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த அண்ணாமலை வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.